அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை இன்றைக்கி எபிசோடு வந்து ஒரு வழியாக பல்லவனை கண்டுபிடிச்சிட்டாங்க. பல்லவனை கண்டுபிடிச்சி எல்லாருமே எமோஷ்னலாக வந்து டச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோடனே பாண்டியன் வந்து பயங்கரமாக வந்து, ஏன்டா எங்களை விட்டு போனேன், நீ இல்லாமல் நாங்கள் இருப்போமா, எங்களை விட்டு போகிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, நான் எங்கெல்லாம் உன்னை தேடினேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எமோஷ்னலாக வந்து பயங்கரமாக வந்து பல்ல பாண்டியன் வந்து பேசினார். அது சூப்பராக இருந்துச்சுங்க. பாண்டியனோட கேரக்டர் வந்து செம்மையாக வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறதான். அவங்க அப்பாவுக்கும் பாண்டியனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் உள்ளது அது செம்மையாக இருந்துச்சு. அந்த ரேடியோ பாட்டு கேட்டுகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் தூக்கி உடைக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நிலாவுக்கும் பல்லவனுக்குமான ஒரு பாண்டிங் அவ்வளோ அழகாக க்ரியேட் ஆகிருக்கு ஸ்டார்டிங்லேருந்து, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் பயங்கரமாக க்ரியேட் ஆயிருந்துச்சுங்க. அது நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ எமோஷ்னலாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். சோழனுக்கு இருக்குது, ஆனால் வந்து நம்ம மெச்சூர்டாக நம்ம யோசிக்கணும், நம்மளும் சேர்ந்து அந்த இடத்துல எமோஷ்னல் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சோழன்ட்ட. அதுக்கப்புறமா வந்து இப்போ சேரன் வந்து பயந்துக்கிட்டு அந்த காலை வந்து கட்டி போட்டுருவார். அது கொஞ்சம் அது ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. அடுத்த நாள் காலையில் கூப்பிட்டு வந்து நிலா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. உன்னை தான் அவங்க அண்ணன் தம்பி மாதிரி நினச்சிருக்காங்க, நீ வீட்டை விட்டு போகலாமா, அப்படிலாம் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இன்னி போகமாட்டேன் அண்ணி அப்படின்ற மாதிரி வந்து பல்லவன் வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட நிலா வந்து பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து சரிங்க நீ இனிமேல் நான் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் அப்படிங்கிறதுல வந்து நிலாவுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடச்சிருது. சர்டிஃபிகேட் கிடச்சோடனே பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. First time, very first time Nila வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து சோழனோட கையை பிடிச்சி thank பண்ணுவாங்க. அது அவரால் ஒன்று தாங்க அவ்வளோ பயங்கர ஹாப்பியாக வந்து சந்தோஷப்படுவார் சோழன். பயங்கர ஹாப்பியாக இருவாருங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோழன் நிலாவோட லவ் ஸ்டோரி இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகும், அப்பப்போ எட்டி பார்க்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எட்டி பார்த்தா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஐயனார் துணை அடி தூளாக இருக்குது அப்படிங்கிறதான். எமோஷ்னல் அந்த இப்போ லவ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நிறைய விஷயங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு வராங்க. இப்போ அவுட்டோர் போகலாம், வெளியில் போகலான்னு வேறு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ மகாபலிபுரத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அது எப்படி என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. அதை அடுத்தடுத்து கொண்டு கொண்டு வருவாங்க, பார்ப்போம் சரிங்களா. சூப்பருங்க. ஆனால் வந்து ஐயனார் துணை செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல மட்டும் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இனி இனி செம்மையாக வந்து கொண்டு போவாங்க. ஏன்னா டிஆர்பிலையும் பயங்கரமாக வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, நல்ல ஸ்டோரியாக இருக்குது இல்லையா. அதனால் வந்து நல்லா அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு.